தமிழ் தேசியம் கையில் எடுக்கிற விஷயங்கள் எல்லாம் தமிழ் மக்களுக்கு நீண்ட காலத்துல நன்மை தரக்கூடிய விடயங்களுக்கு எதிராகத்தான் இவர்கள் எப்பவுமே குரல் எழுப்புகிறவர்களாக இருக்கிறார்களா?
காந்தியத்தின் மீது இவர்கள் சுமத்திய குற்றச்சாட்டுகள் பேரினவாத அரசுக்கு சாதகமாக போயிட்டு,
மலையக மக்கள் தோட்டங்கள்ல அடிமைகளாக இருந்து விடுபடணும் என்றால் அவர்கள் தேயிலை தோட்டங்களை விட்டு வெளியேறணும் என்ற ஒரு கருத்து அந்த காலகட்டங்கள்ல இருந்து என்ன,
அதாவது தவிர்க்க முடியாத இனக்கலவரங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் வடகிழக்கில் குடியேறுவது வேறு பிரச்சனை. மலையக மக்கள் தங்களுக்கான ஒரு சுயாதீனமான உரிமைகளை பெறுவதற்கான கடமை அவங்கள்ட்ட உருவாகுது.
மலையக தமிழருடைய வாக்குரிமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைக்கும் என்றதை உறுதி செய்ததன் மூலம்தான் அவர் அந்த பிரஜா உரிமையை வென்றெடுக்கிறார்.
இடதுசாரி இயக்கம் அங்கத்தவர்கள் தெரிவிக்கப்பட்ட பிற்பாடு அது குறைக்கப்படுது, அங்கத்துவம் குறைக்கப்பட்டு யூஎன்பியினுடைய அங்கத்துவம் அதிகரிக்கப்படுது. இந்த அங்கத்துவம் அறிக்கை அதிகரிக்கப்பட்டதுக்கு அடிப்படை காரணம் தொண்டமான் தான்.
அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் தேசம் சஞ்சிகையாக வெளிவந்து ரெண்டாயிரத்தி ஏழு முதல் தேசம் நெட் ஆக இணையதள ஊடகமாக வெளிவந்து அதற்கு பிற்பாடு அண்மைய காலங்களில் தேசம் திரை, தேசம் டியூப் ஆக வெளிவந்து எங்களுடைய காணொளிகள், ஊடக செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இனி வரும் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தேசம் குரல் என்ற சமூக வலைத்தளம் ஊடாக, யூடியூப் ஊடாக எங்களுடைய நேர்காணல்களை, செய்திகளை நீங்கள் காணலாம். நீங்கள் இதுவரை வழங்கி வந்த ஒத்துழைப்பை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கூறி புதிய எங்களுடைய தேசம் குரல் தளத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.